ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்ட் vlog தாங்க. அப்புறம் ஒரு கேள்வி என் பொண்ணு கேட்டிருந்தேன், அம்மா வேலைக்கு போகவா அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சொல்லியிருந்த பதிலை கேட்டோன்னே என்னோட இதயமே நொறுங்கி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றத தான் வீடியோவுக்கு நடுவில் சொல்கிறேன், கேளுங்க, சரிங்களா? வாங்க இப்போ விலாகுக்குள்ளே போவோம். என் பொண்ணுக்கு 3 நாள் ஸ்கூல் லீவு. ஸோ அதனால் வெள்ளி, சனி, ஞாயிறு அந்த 3 நாளுமே எங்களுக்கு வீக்கெண்டு. ஆனால் என் வீட்டுக்காருக்கு இந்த 3 நாளில் ஏதாவது ஒரு நாள் தான் லீவ் கொடுப்பாங்க. இந்த நாள் இந்த நாள் அப்படின்ட்டு எந்த நாளுமே கிடையாது. அவங்க கொடுக்கறது தான் இவருக்கு டே ஆஃப். ஒரு பர்டிகுலரான டேன்னு கிடையாது. அதுவும் இல்லாமல் இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டியூட்டி, மார்னிங் டியூட்டி அப்படின்ட்டு மாற்றி மாற்றி போயிட்டு வராரா, அது வேற நம்மளுக்கு நடுவில் கொஞ்சம் காண்டாவது. சரி வாங்க விலாகுக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் ஒரு காலை பொழுது. காலையிலே பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு கொடுத்துட்டு ஆளுக்கு 2 முட்டை தோசையை வச்சு சாப்பிடலான்ட்டு மீன் குழம்பு இருந்துச்சு, நேற்று வச்ச மீன் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும்ல, சரின்னு சாப்பிடலான்னு வந்து உட்காந்துச்சுங்க. ஒரு படம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ற வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இட்லி கடை படம் போட்டுட்டாருங்க. அவ்வளோ அழுவ தூக்கம். ஐயோயோ, எனக்கு இந்த இட்லி கடை படத்துலேயே ரொம்ப சென்டிமெண்ட்டான சீன் பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பாரு, அவங்க பிள்ளைங்கள்லாம் திட்டிகிட்டு இருப்பாங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவார் அப்படின்ட்டு. அந்த சீன் வந்து எனக்கும் பொருந்தும். ஏன்னா எங்கள் அப்பாவும் வெளிநாட்டில் தான் இருந்தார். எனக்கு நல்லாவே ஃபீல் ஆயிடுச்சு அந்த சீன் பார்க்கும்போது. பயங்கரமாக அழுகையும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி அடுத்து ஒரு படம் போடுங்கன்னு பார்த்தா இந்த கல்லூரி படத்தை போட்டுட்டார். அதில் வேற தமன்னா வேற செத்து போயிடுவாங்களா. ஸோ இந்த நாள் ஃபுல்லாகவே பார்த்தாங்கன்னா ஒரே சோகமாக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2 படத்தை போட்டு விட்டுட்டு நம்ம வேற லைட்டாக சென்டிமெண்டல் கேர்ளு, அதனால கண்டிப்பாக இது மாதிரிலாம் படம் பார்த்தோன்னா அழுவேங்க. அதுவும் அப்பா சென்டிமெண்ட்லாம் வந்துருச்சுன்னா ஓன்னு ஒப்பாரி வச்சு தான் அழுவேன். இதுவே என் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த சென்டிமெண்டல் அந்த சீன்லாம் வந்துச்சுன்னா என்னை பார்த்து பார்த்து சிரிப்பார். உடனே அப்பா பாசம் வந்துருச்சா அப்படின்ட்டுலாம். அப்புறம் அப்படியே கொஞ்சம் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் எப்படியும் மாறணும்ல அடுத்த மாதம். ஸோ அதனால் இப்போ வீடு பார்க்க நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே போல் மைசலூன்லேயும் ஒரு வீடு பார்த்துருந்தோங்க. சூப்பராக இருந்துச்சு. அதோட வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம எப்பயும் நம்மளோட வீடியோலலாம் இந்த முனிசிபாலிட்டி வியூ வந்து வச்சு எடுப்பேன் ஷார்ட்ஸில். அந்த வீடு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த வியூவை பார்த்த வீடுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. 2 BHK. இப்போ தான் வந்து ஓனரோட நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ சொல்கிறாருன்னு தெரியல. நம்மளோட பட்ஜெட் வந்து ஒரு 20க்குள்ளே பார்க்கலான்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வீடு அமைதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். அப்படி அமைஞ்சதுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் இந்த ஸ்வெட்டர் பின்னிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. தெரியாதனமாக அதை பின்ன ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு பக்கம் கை வலிக்குது, ஒரு பக்கம் இதயம் வலிக்குது, ஒரு பக்கம் நெஞ்சு வலிக்குது அப்படின்ட்டு கை கால்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. ஐயோயோ எனக்கு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு போல் அப்படின்ட்டு யூடியூப் போய் சர்ச் பண்ணால் அது என்னென்னமோ நோயெல்லாம் கொண்டு சொல்லுது. அப்புறம் என் வீட்டுக்காரர் தான் சொன்னார், இதை வச்சு சும்மா சும்மா பின்னிக்கிட்டே இருந்தல, அதனால தான் வலி வந்திருக்கும். உடனே எனக்கு அந்த நோய் இந்த நோயின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் இரிட்டேட் பண்ணுறோம் நீனு, நீ டென்ஷன் ஆகி அப்படின்ட்டாரு. அதோட அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டேங்க. என்ற வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா கடந்த வாரமாக வந்து நைட் டியூட்டி மார்னிங் டியூட்டி அப்படின்ட்டு மாற்றி மாற்றி போயிட்டுருக்கு. எனக்கு என் பொண்ணுக்கு செம்ம போர் அடிக்குதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. இதில் வேற என் பொண்ணு அம்மா குடு ஜாமான் கழுவுறேன், அம்மா வா வீடு பெருக்கிற, அம்மா நான் துணி மடிக்கிறேன்னு நான் செய்கிறதே ஏதோ தானோன்னு வேலை, அதுலேயும் வா நான் அது செய்கிறேன் இது செய்கிறேன்ட்டு என்னையும் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு அவங்களும் ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதாடா ஜாலி, பரவாயில்ல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்குது வீட்டிலன்ட்டு. செய் செய் உனக்கு என்னென்ன தோணுதோ எல்லாமே செய், பெரிய ஆளானா தான் தெரியும் இதோட வலி வேதனைலாம் உனக்கு என்ன அப்படின்ட்டு. இப்போ உனக்கு ஜாலியாக இருக்கும் இதை செய்கிறதுக்கெலாம். நானும் சின்ன வயசில் இதெல்லாம் செஞ்சு ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆள் தான், இப்போ தான் அதோட அருமை தெரியுது அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11:45 ஆகுதுங்க. ரகு பார்த்தீங்கன்னா ஃபோன் அடித்து, வாங்க முனிசிபாலிட்டியில் கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டுங்க, நான் அதுக்குள்ளே ஆஃபீஸ் முடிச்சுட்டு அப்படியே வந்துடுறேன், அப்படியே ஜாயின் பண்ணி வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால இப்போ 11:45க்கு இப்போ நானும் என் பொண்ணும் பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி முனிசிபாலிட்டிக்கு போயிட்டுருக்கோம். அவங்க சைக்கிள் ஓட்டுவாங்க, நான் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போக ஆரம்பிச்சிருவேன். சரி வாங்க நம்ம இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நானும் ரகுவும் பார்த்தீங்கன்னா சும்மா பேசிகிட்டு இருந்தோம். எங்கே ஏதாவது வேலைக்கு போகலாமா, பாப்பா தான் இப்போ வந்து நல்லா வளர்ந்துருச்சே, முன்னாடி தான் குட்டியாக இருக்குது, அதனால் போக முடியாது, பேபி சீட்டிங்கில் விட முடியாது, குழந்த பொண்ணு எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்ட்டு நிறைய யோசித்தோம். இப்போ சும்மா எனக்கும் வீட்டில் போர் அடிக்குது, ரெண்டு பேரும் ஆஃபீஸ் அண்ட் ஸ்கூல் போயிடுறீங்க, சாயங்காலம் 5 மணிக்கு தான் ரெண்டு பேரும் வரீங்க, அதனால் நான் வந்து இப்போது ஜாப் வந்து அப்ளை பண்ண போகிறேன், பாப்பா வந்து ஏதாவது ஒரு நல்ல பேபி சிட்டிங்கில் விட்டுடலாம், நீங்கள் தான் சீக்கிரம் வந்துடுவீங்களே 4 மணிக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு தாங்க இருந்தோம். இதை வந்து பாப்பா காதில் வாங்கிட்டே இருந்துருச்சு. சரிங்களா?
ஃபேமிலி சப்போர்ட்டும் அவ்வளோவா இல்லை. ஏன்னா அவங்கவுங்களுக்கும் வேலை இருக்கும்ல, யாரையாவது கொண்டு வந்து இங்கே நம்ம வைக்கவும் முடியாது.
நானும் என் வீட்டுக்காரும் பேசிவிட்டு அவரும் ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு, நானும் கிச்சனில் சமைக்க போயிட்டேங்க. அப்போ என் பொண்ணு வந்துச்சு கிச்சனுக்கு. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஆராத்யா அம்மா வேலைக்கு போட்டுமா உனக்கு ஓகே தானேன்னு.
அதுக்கு சொல்லிச்சே பாருங்க பதில். இந்த பதிலை கேட்ட உடனே ஐயோ என்னடா பண்ண போகிறோம் நம்ம அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் நார்மலாக எப்பயுமே பார்த்தீங்கன்னா அரை மனசோட தான் அந்த அப்ளிகேஷன்லாம் இருக்கும் பாருங்கள், 2-3 அப்ளிகேஷன் இருக்குது வேலைக்குன்ட்டு, அதில் அப்ளை பண்ணுவேன். எனக்கும் இன்டர்வியூ கால்லாம் வரும், இன்டர்வியூக்கு வர சொல்லி மெயிலும் வரும். ஆனால் நான் பார்ப்பேன், ஆனால் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண மாட்டேன். அப்பயுமே வந்து யோசிப்பேன், ஐயோ இன்டர்வியூ வந்து நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா பாப்பாவை என்ன பண்ணுறது, பேபி சிட்டிங்கில் இருப்பாளா, தனியாக இருப்பாளா, அவங்க நல்லா பார்த்துக்குவாங்களா, அந்த மாதிரிலாம் தாட் எனக்கு ஓடிட்டே இருக்கும். எனக்கு இன்டர்வியூவும் வரும், ஆனால் நான் இன்டர்வியூ போகவே மாட்டேன். இதே மாதிரி தான் லாஸ்ட்டு ஒரு 5 இயர்ஸாக இந்த மாதிரி தான் நான் வேலைகள் பண்ணிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயே ஆகணும்னு தோணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐயோ வேலைக்கு போகணுமா அப்படின்னு தோணும். என்ன மென்டாலிட்டினே தெரியல. நீங்களும் இந்த மாதிரி தான் புலம்புவீங்களா என்ன? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். ஒரு பக்கம் பயங்கர கில்ட்டியாக இருக்கும், இவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மா அப்பா நம்மளை படிக்க வச்சுருக்காங்க, ஆனால் அந்த டிகிரியை நம்ம ஒரு யூஸே பண்ணாமல் இப்படி வச்சுருக்கோமே, அந்த டிகிரியை எடுத்து தூசி தட்டி தான் பார்த்துட்டு மறுபடியும் உள்ளே வச்சுருக்கோமே அப்படின்னு ஒரு தாட் வரும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குழந்தைய பற்றின ஒரு நினப்பு இருக்கும். இந்தியாவிலனா ஈஸியாக வந்து நம்ம அழகாக நம்ம சொந்தக்காரவங்களாம் பக்கத்தில் இருப்பாங்க, அழகாக விட்டுட்டு போயிடலாம், பேபி சிட்டிங்லாம் தேவைப்படாது. பட் இங்கே வெளிநாட்டில் வாழ்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து யோசிப்பாங்க நிறைய பேர். நான் பயங்கரமாகவே யோசிப்பேன். அதுவும் இல்லாமல் பொன் குழந்தையாக வேறு இருக்காங்கன்னு எனக்கு நிறைய தாட் ஓடிட்டே இருக்கும். என்ன தான் பண்ணுறதுனே தெரியலங்க என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு வேலைக்கு போகலாமா இல்லை போக வேண்டாமான்னு இப்போ வரைக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன் வந்து என்னால் எடுக்கவே முடியலை. அது ஏனுன்னு தெரியல. சரின்னு ஒர்க் ஃப்ரம் ஹோமாவது ஏதாவது ட்ரை பண்ணுவோன்னு பார்த்தா ஒர்க் ஃப்ரம் ஹோம் எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஒன்லி எல்லாம் நேராக ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குற மாதிரி அப்படி தான் இருக்குது. ஒரு பக்கம் 10 வருஷம் கேப் ஆகிடுச்சு படித்து முடிச்சு, இன்னொரு பக்கம் ஏஜ் கேப் வேறு வந்துருச்சு. ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் என்னால் தான் நீ வேலைக்கு போகலன்னு என்ன ப்ளேம் பண்ணிடாதேன்னு சொல்லிடுவார். ஆனால் டெய்லியும் டெய்லியும் புலம்பிகிட்டு இருப்பேங்க, சே வேலைக்கு போகலையே, நம்ம காலில் நிற்கலையே, எல்லாத்தையும் ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணி இருக்கோமேன்னு டெய்லியும் புலம்பிகிட்டு இருப்பேன். ஆனால் வேலைக்கு போக ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க மாட்டேன். இப்படி தான் வந்து என்னோடய மென்டாலிட்டி இருக்குது. பசங்கள்லாம் ஈஸியாக டிசிஷன் எடுத்துகிட்டு வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் ஒரு அம்மாவானதுக்கப்புறம் ஒரு அம்மாவாக வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. உடனே பாதி பேர் சொல்லிடுவீங்க, பாய்ஸ்னால் கண்டிப்பாக சம்பாரிச்சே ஆகணும், ஆனால் பொண்ணுங்கன்னா அப்படி கிடையாது, ஆப்ஷன்ஸ் இருக்குது, அவங்க வேலைக்கு போகல யாரும் கம்பல் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு போகனா போகலாம், இல்லைன்னா ஈஸியாக வீட்டில் இருக்கலான்ட்டு உடனே ஒருத்தவங்க சொல்லிடுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கெரியருன்றது ஈக்குவல் தானேங்க. பாய்ஸ்க்கு எப்படி கெரியர் இருக்கோ அதே மாதிரி கேர்ள்ஸ்க்கும் கெரியர்னு ஒன்று இருக்கும்ல. இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் நான் ரகு கிட்ட புலம்புவேன், சரிங்களா. அவர் சொல்லுவார், ஓகே நீ வேலைக்கு போ அப்படின்றவாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சொல்லுவார், பாப்பாவை எங்கே விடுறதுன்னு தெரியல, பாப்பா எப்படி பேபி சிட்டிங்கில் இருக்கும், பாவம் இல்லை அப்படின்னு சொல்லுவார்.
இதை சொன்ன உடனே இந்த அசுர வேகத்தில் வேலைக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பேன். இதை சொன்ன உடனே அப்படியே ஸ்வைங்கன்னு மூட் ஆஃப் ஆகிட்டு, சரி இப்போது அப்ளை பண்ணி மட்டும் என்ன வேலைக்கா போக போகிறோம், அப்ளை பண்ணி கை வலிச்சது தான் மிச்சோன்ட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவேன்.
சரிங்க, நான் பயங்கரமாக புலம்பிட்டேன் உங்ககிட்ட. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க முனிசிபாலிட்டிக்கு தாங்க வந்திருக்கேன். அடிக்கடி வீடியோ எடுத்து போடுவோம் பாருங்கள், இந்த பிளேஸ் தாங்க. இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா வின்டர் டைமில் பயங்கரமாக செம்மையாக பூ வச்சுருப்பாங்க. அப்படியே அந்த முனிசிபாலிட்டியை சுற்றியும் பூக்கள் வந்து அப்படியே பூத்து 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 குலுங்குங்க. அவ்வளோ அழகழகான கலரில் அவ்வளோ அழகழகான வெரைட்டியாக வந்து பூ வச்சுருப்பாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ரெட்டு, பிங்க்கு, எல்லோ, அப்புறம் ஒரு மாதிரி டார்க் ரெட்டு அப்படின்ட்டு நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ நானும் என் பொண்ணும் பார்த்திங்கன்னா வளைச்சி வளைச்சி ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அப்புறம் என் பொண்ணு கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டினாங்க, நான் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டே இருந்தேன். என்ற வீட்டுக்காருக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட் டியூட்டி முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, அவர் வந்து ஒரு 12:30 மணியாக போல் வருவார். அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்ருப்போம். எந்த பயம் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு 3-4 பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாக செக்யூரிட்டி இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம எப்பயும் பயப்படவே தேவையில்ல. ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா நான் இதே மாதிரி தான் அவருக்கு நைட் டியூட்டி இருக்கும்போது நான் வந்து ஒரு 11:45 மாதிரி வந்து உட்காந்துருந்தேன். அப்போ யாருமே இல்லை முனிசிபாலிட்டியில், எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ செக்யூரிட்டி பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தூரத்தில் வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ யாருமே இல்லாமல் நாங்கள் தனியாக நிற்கிறோன்ட்டு ஒரு செக்யூரிட்டிக்காக அவங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பயமே கிடையாதுங்க. நீங்கள் 1 மணி 2 மணிக்கு கூட ரோட்டில் நடந்து போகலாம். அந்தளவுக்கு நம்மளுக்கு ஃபுல்லாக செக்யூரிட்டியாக இருக்கும், அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அப்படியே வரும்போது பார்த்திங்கன்னா டாமினோஸ் பீஸா வாங்கிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி டின்னர் பார்த்திங்கன்னா வெளியில் முடிச்சாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னா, இன்றைக்கி வந்து ரகுவோட ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டே, ஃபஸ்ட்டு பர்த்டே. அதனால எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, ஃபேமிலியாக வர சொல்லியிருந்தாங்களே. அதனால் நாங்கள் சாயங்காலம் ஒரு 9 மணியை போல் துபாய்க்கு கிளம்பிட்டோம். ஷார்ஜாலேருந்து. துபாயிலேருந்து தான் ஷார்ஜாவுக்கு வர முடியாது, ஆனால் ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு நைட்டில் நம்ம போகலாங்க. அவ்வளோ ரஷ் இருக்கும் துபாயிலேருந்து ஷார்ஜா வர ரோடு பார்த்திங்கன்னா. இருந்தாலுமே நாங்கள் சாலி கடிச்சு தான் போயிட்டோம், ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. பர்த்டே பார்ட்டி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டாங்க. அதனால செம்ம ரஷ்ஷுங்க. கார் கூட நம்மளால் போட முடியல. ஒரு இடம் அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா எல்லா போட்டுமே வந்து நிற்கும். யார் யாரெல்லாம் டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்களோ அங்கே தான் லைனில் நின்று எல்லோரும் உள்ளே போகணும். அதுக்குன்னு ஒரு இடம் அலாட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம போயிருந்த போட்டு பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு பின்னாடி நிற்கிது பாருங்கள். அதில் தான் வந்து இப்போ பர்த்டே பார்ட்டி கொண்டாட போகிறோம்.
இந்த க்ரூஸுக்குன்னே வந்து ஒரு இடம் அலாட் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா க்ரூஸுமே இங்கே வந்து தாங்க நிற்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டி ஆஃப் போட்ஸ் இருக்கும். அவ்வளோ போட்ஸ் இருக்கும், விதவிதமாக இருக்கும், கலர் கலராக அழகாக இருக்கும். பார்ட்டி பண்ணலாம், பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம், வெட்டிங் கூட செலிப்ரேட் பண்ணுவாங்க. கலர் கலராக போட் வந்து நம்மளை க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா. ஸோ இப்போ நாங்கள் போக வேண்டிய போட்டுக்கு ஏறிட்டோங்க. நாங்கள் முன்னாடி ஒரு போட்டுக்கு போயிருந்தோம். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 30 திரம்ஸோ என்னமோ தான், ரொம்ப கம்மி தான். ஒரு 3 மணி நேரம் வந்து நம்ம போட்டில் இருக்கலாம். அழகாக வந்து கூப்பிட்டுட்டு ஒரு எஜ்ஜிலேருந்து இன்னொரு எஜ்ஜுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டு நிறைய பாலம்லாம் வரும். அந்த லொக்கேஷன்லாம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு இடத்துல நிறுத்துவாங்க. நம்ம அங்கேயே பஃபே சிஸ்டம் இருக்கும். அழகாக எடுத்து சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட வேண்டியது தான்.
நடு நடுவில் இந்த மாதிரி டான்ஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் மேஜிக் ஷோ இருக்கும். அப்புறம் காமெடி ஷோலாம் இருக்கும். அப்புறம் பார்ட்டிக்கு டான்ஸ் பாட்டு போட்டு ஆடுவாங்க எல்லோரும். நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் பர்த்டே பார்ட்டியெல்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பஃபே சிஸ்டம் அந்த அண்ணன் சொல்லியிருந்தேன். ஸோ அங்கே போயிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க.
சாப்பாடும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதான் ஒரு 2.5லேருந்து ஒரு 3 மணி நேரம் வந்து நம்ம போட்லேயே அப்படியே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த போட்டு நம்மளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டு போவோம். அங்கே பார்த்திங்கன்னா அப்படியே போகிற வரைக்கும் வியூ அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம பார்த்துட்டே வரலாம். இந்த வாட்டி போன போட்டில் வந்து நிறைய கர்டைன்லாம் போட்டுட்டாங்க. அதனால் வியூ வந்து போட்டுக்குள்ளே உட்காந்து பார்க்க முடியல. வெளியில் வந்து தான் வந்து நாங்கள் வியூ பார்த்துருந்தோம். சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கம்மி தாங்க ஒரு ஆளுக்கு 30 திரம்ஸ்குள்ளே தான் வரும் ஒரு ஆளுக்கு. ஸோ 3 பேருக்குன்னா 90 திரம்ஸ்குள்ளேயே முடிஞ்சிடும். சாப்பாடு எல்லாமே இருக்கும். நீங்கள் அழகாக இந்த ஆன்லைனில் பார்த்து அப்படியே புக் பண்ணிவிட்டு நம்ம போய் அங்கே நிற்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் அப்படியே சும்மா வியூ சுற்றி காமிச்சிருப்பேன். எல்லோரும் பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.